எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Muthumathi Samayalல வந்து நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம யூடியூப் சேனலை ஆரம்பித்து இன்னையோட ஒரு வருஷம் ஆகுது. எல்லோரும் நம்மளோட வீடியோ பார்க்குற அனைவருக்குமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் கொடுக்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. முருங்கைக்கீரை சாம்பாருக்கு வந்து ஒரு நூறு துவரம்பருப்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதிலே பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன் கொஞ்சம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு செம்பு தண்ணி ஊற்றி இந்த செம்புக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து குக்கர் வந்து அஞ்சாறு விசில் வச்சாதான் வேகும். அவங்கவுங்க குக்கரை பொறுத்து இருக்குது. இது வந்து ரெண்டு விசில் வச்சாலே நல்லா வெந்துடும். பருப்பு நம்ம வேக வச்சாச்சு. முருங்கைக்கீரை வந்து ஒரு ஒரு சின்ன கட்டு முருங்கை முருங்கைக்கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக உருவி அரிசி கழுவுன தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கிறேன். பூச்சி புழு இருந்தாலும் போயிடும். லைட்டாக வந்து உப்பு போட்டு இந்த மாதிரி ஊற வச்சிட்டோம்னா அதில் இருந்த பூச்சியெல்லாம் போயிடும். அதனால தான் இப்படி ஊற வச்சுருக்கேன் அரிசி கழுவுன தண்ணியில். இதில் ஒன்று ரெண்டு காம்பு இருக்கும். காம்பு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பருப்போட தான் வேக வைக்க போகிறோம். அந்த சாரெல்லாம் வந்து பருப்பில் இறங்கிரும், நல்லது தான். இது வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் சீரகம், சோம்பு, மூ மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் தேங்காய், மல்லி, கருவேப்பிலை. இதெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பக்கம் வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். விசில் வர அந்த பக்கம் வந்து நம்ம குக்கர் வச்சுருக்கோம். இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சு தேவையான விசில் வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, ஒரு முழு பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கிறேன். இதை எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு பத்து வெங்காயத்தை வந்து இந்த வெங்காயமே இடித்து தான் வச்சுருக்கிறேன். இதையும் போட்டுடலாம். நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி இடித்து போட்டால் அந்த சாறு எல்லாம் நல்லா சாம்பாரில் வந்து இறங்கிரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். பருப்புக்கு போக வே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கிறோம். இதுக்கு கொஞ்சம் பார்த்து போடணும். தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் இந்த உப்பு போட்டிருக்கிறேன். தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த கீரையை வந்து தண்ணி இல்லாமல் புழிஞ்சு போட்டுக்கலாம். நல்லா எடுத்தால் புழிஞ்சு எடுத்தால் ரெண்டு கைப்பிடி.
கீரையை வந்து மூடி வைக்கக்கூடாது, திறந்தே தான் வேக வைக்கணும். கீரை கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்ச விழுதை போட்டுடலாம். இதில் வந்து கருவேப்பிலை மல்லியே அரைச்சிருக்கிறோம்னா கீரை எது கருவேப்பிலை எதுன்னு தெரியாது. இல்லை அரைச்சி போட்டால் அந்த வாசம் எல்லாம் அப்படியே அந்த குழம்புல இருந்துடும். அதனால தான் அரைச்சிருக்கிறோம். ம் சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூனு, வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி. இதில் நல்லா பருப்பு வெந்த உடனே, கீரை வெந்த உடனே லாஸ்ட்டில் பருப்பை ஊற்றி நம்ம இறக்கிடணும். நல்லா ஒரு கொதி வரட்டும். அரைச்சிக்கிறேன். கீரை நல்லா வெந்துருச்சு. பருப்புலாம் ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இந்த கீரையில் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தான் வேகணும். கொஞ்சமாக குக்கரை மட்டும் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி நிறையா வச்சு அப்படியே நம்ம சூப்பாக குடிக்கலாம். ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை உடம்புக்கு. உடம்பு வலிலாம் நல்லா கேட்கும். இரும்பு சத்து நிறையா இருக்குது. அவ்வளோதான், முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் பெருங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டுருவோம். லாஸ்ட்டில் பெருங்காயம் போட்டு தாளித்தா நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கொடுங்க. Thank you.